பொதுப்பணித்துறை வளாகத்தின் பின்புறத்தில் வைத்து விசாரணை ஆவணங்களின் சில நகல்களை சிறப்பு புலனாய்வு குழுவினர் தீயிட்டு எரித்தனர். அப்போது ஒரு பென்டிரைவ் பாதி எரிந்த நிலையில் கிடந்தது. இவை அனைத்தும் எதையோ மறைக்க திமுக அரசு முயற்சிப்பதையே சுட்டிக்காட்டுகின்றன என்று நயினார் நாகேந்திரன் கூறியுள்ளார். பிரதமர் ஆவதற்கான புத்திசாலித்தனம் ராகுலுக்கு கிடையாது என்றார் அமெரிக்க பாடகி மேரி மில்பன். அடுத்த 40 முதல் 50 ஆண்டுகளுக்கு பிறகு இந்திய பிரதமரே உலகத்தின் தலைவராக செயல்படுவார் என்றார் டோனி அபோட்.
40 or 50 years' time, I think it's at least as likely to be the Prime Minister of India as it is the President of the United States.
Mehul சோக்சியை இந்தியாவுக்கு நாடு கடத்த பெல்ஜியம் நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்துள்ளது.
Kolahalas TV YouTube channel, இது வாய்மையின் எக்காளம்.
கரூரில் சிபிஐ விசாரணையை தொடங்கும் முன்பே ஆவணங்கள் எரிக்கப்பட்டுள்ளனவே.
வணக்கம் நண்பர்களே. கரூரில் சிபிஐ விசாரணை தொடங்கியது. கரூர் விஜய் கூட்ட நெரிசல் சம்பவம் தொடர்பான விசாரணை ஆவணங்களை நேற்று வெள்ளிக்கிழமை சிபிஐ அதிகாரிகளிடம் சிறப்பு புலனாய்வு குழுவினர் ஒப்படைத்தனர். அதைத் தொடர்ந்து சிபிஐ அதிகாரிகள் விசாரணையை தொடங்கினர். கரூர் வேலுச்சாமிபுரத்தில் செப்டம்பர் 27ஆம் தேதி நடைபெற்ற தவெக தலைவர் விஜய் பிரச்சார கூட்டத்தின் நெரிசலில் சிக்கி 41 பேர் உயிரிழந்தனர், 110 பேர் காயமடைந்தனர். இந்த சம்பவம் தொடர்பாக ஓய்வு பெற்ற நீதிபதி அருணா ஜெகதீசன் தலைமையிலான ஒரு நபர் ஆணையம் விசாரணை நடத்தி வந்தது. மேலும் சென்னை உயர்நீதிமன்ற தனி நீதிபதி உத்தரவின் பேரில் வடக்கு மண்டல ஐஜி அஸ்ரா கர்க் தலைமையிலான சிறப்பு புலனாய்வு குழுவும் விசாரணை நடத்தி வந்தது. இந்நிலையில் சிறப்பு புலனாய்வு குழு விசாரணைக்கு எதிர்ப்பு தெரிவித்தும் சிபிஐ விசாரணை கோரியும் தாக்கல் செய்யப்பட்ட மனுக்களை விசாரித்த உச்ச நீதிமன்றம் சிறப்பு புலனாய்வு குழுவின் விசாரணையை ரத்து செய்து சிபிஐ விசாரணைக்கு அக்டோபர் 13ஆம் தேதி உத்தரவிட்டது. அத்துடன் தமிழக அரசின் ஒரு நபர் விசாரணை கமிஷனையும் உச்ச நீதிமன்றம் ரத்து செய்தது. இதையடுத்து குஜராத் காவல்துறை எஸ்பி பிரவீன்குமார் தலைமையில் டிஎஸ்பி ராமகிருஷ்ணன், ஏடிஎஸ்பி முகேஷ்குமார் ஆகியோர் அடங்கிய 6 பேர் கொண்ட சிபிஐ குழுவினர் வியாழக்கிழமை அக்டோபர் 16ஆம் தேதி நள்ளிரவு கரூர் வந்தனர். கரூர் மாவட்ட ஆட்சியர் அலுவலக வளாகத்தில் இருக்கக்கூடிய பொதுப்பணித்துறைக்கு சொந்தமான சுற்றுலா மாளிகையில் தங்கியிருந்த அவர்களிடம் ஐஜி அஸ்ரா கர்க் தலைமையிலான புலனாய்வு குழுவினர் வழக்கு விசாரணை ஆவணங்களை நேற்று வெள்ளிக்கிழமை முறைப்படி ஒப்படைத்தனர்.
சிறப்பு ஆவணங்கள் ஒப்படைக்கப்பட்டதை தொடர்ந்து சிபிஐ அதிகாரிகள் விசாரணையை தொடங்கினர். முதல் கட்டமாக வேலுச்சாமிபுரத்தில் நெரிசல் சம்பவம் நடைபெற்ற இடத்தில் மரத்தின் மீது தவெக தொண்டர்கள் ஏறியதால் மரக்கிளை முறிந்து விழுந்தது தொடர்பான வனத்துறையினருடைய ஆவணங்களை பெற்று அவர்களிடம் விசாரணை மேற்கொண்டனர். கரூரில் சிபிஐ விசாரணை தொடங்கி இருப்பது புதிய நம்பிக்கையை ஊட்டியிருக்கிறது. உண்மை வெளிச்சத்துக்கு வரும் என்று மக்கள் நம்பத் தொடங்கி உள்ளனர். அதே நேரம் ஒரு புதிய சர்ச்சை உருவாகி இருக்கிறது. நேற்று விசாரணை ஆவணங்களை சிபிஐயிடம் ஒப்படைப்பதற்கு முன் நடந்த சில நிகழ்வுகள் பெருத்த சந்தேகத்தை உருவாக்கி உள்ளன. பொதுப்பணித்துறை வளாகத்தின் பின்புறத்தில் வைத்து விசாரணை ஆவணங்களின் சில நகல்களை சிறப்பு புலனாய்வு குழுவினர் தீயிட்டு எரித்தனர். அப்போது ஒரு பென்டிரைவ் பாதி எரிந்த நிலையில் கிடந்தது. இதை புகைப்பட கலைஞர்கள் படம் எடுத்தனர். உடனே போலீசார் அந்த பென்டிரைவை எடுத்துச் சென்றனர். மேலும் சிறப்பு புலனாய்வு குழுவினர் தாங்கள் கொண்டு வந்த பிரிண்டர் உள்ளிட்ட சாதனங்களையும் எடுத்துச் சென்றனர். இது தொடர்பாக பிஜேபியுடைய மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் முக்கிய கேள்விகளை எழுப்பியிருக்கிறார். அவர் தன்னுடைய எக்ஸ் பக்கத்தில் என்ன கூறியிருந்தார் என்பதை பார்ப்போம். ஒன்று, விசாரணை முடியும் முன்னரே வழக்கு தொடர்பான காகிதங்களை அழிப்பதற்கு அனுமதி தந்தது யார்? இரண்டு, பென்டிரைவை கூட விசாரணை நடத்தப்பட்ட இடத்தில் வைத்தே எரிக்கும் அளவுக்கு அப்படி என்ன நிர்பந்தம் ஏற்பட்டது? மூன்று, அவசர கதியில் சிறப்பு புலனாய்வு குழு நியமிக்கப்பட்டதை சுட்டிக்காட்டி அதனை உச்ச நீதிமன்றம் தடை விதித்த உடனேயே ஆவணங்கள் அழிக்கப்பட்டுள்ளனவே ஏன்? நான்கு, உச்ச நீதிமன்றமோ அல்லது ஏதேனும் சட்டமோ ஆவணங்களை அழிக்க வேண்டும் என்று கூறுகிறதா? ஐந்து, விசாரணை முடியும் முன்னரே சிறப்பு புலனாய்வு குழு அதிகாரிகள் முதல் அரசு அதிகாரிகள் வரை ஒருதலை பட்சமான கருத்துக்களை ஆர்வமாக தெரிவித்த நிலையில் தற்போது ஆவணங்கள் எரிக்கப்பட்டுள்ளது எதனை மறைக்க, யாரை காப்பாற்ற? கரூர் துயர சம்பவத்தில் சிபிஐ விசாரணைக்கு திமுக அரசு முதலில் மறுத்தது. சட்டசபை வளாகத்தில் வைத்த அமைச்சர்கள் அவசர கதியாக மாற்றி மாற்றி கருத்துக்களை தெரிவித்தது. தற்போது ஆவணங்கள் எரிக்கப்பட்டுள்ளது என இவை அனைத்தும் எதையோ மறைக்க திமுக அரசு முயற்சிப்பதையே சுட்டிக்காட்டுகின்றன என்று நயினார் நாகேந்திரன் கூறியுள்ளார். ஆனால் உண்மை என்று உறங்காது, உறங்கவும் விடாது. வழக்கம் போல வாய்ப்பூட்டு அணிந்து திசை திருப்பு நாடகங்களில் ஈடுபடாமல் ஆவணங்கள் எரிக்கப்பட்டது தொடர்பாக உடனடியாக அரசு விளக்கம் அளிக்க வேண்டும் என்று நயினார் நாகேந்திரன் விளக்கம் கேட்டுள்ளார். நாள்பட்ட ஆவணங்களை குறிப்பிட்ட காலத்துக்கு பிறகு தீயிட்டு கொளுத்துவது என்பது அரசு நடைமுறைகளில் ஒன்று. ஆனால் கரூர் சம்பவம் தொடர்பான எந்த ஆவணமும் நாள்பட்ட ஆவணமாக இருக்க முடியாது. ஒரு மாதத்துக்கு உட்பட்ட ஆவணமாகத்தான் இருக்க வேண்டும். அப்படி இருந்தும் ஆவணங்கள் எரிக்கப்பட்டுள்ளது அதிர்ச்சி அளிக்கிறது.
எரித்ததற்கு நியாயமான சட்டபூர்வமான காரணங்கள் இருந்தனவா என்பது குறித்து தமிழக அரசு தானாக முன்வந்து விளக்கம் தர வேண்டும். இல்லை என்றால் மக்கள் மத்தியில் திமுக அரசு மீதான சந்தேகம் முள்மரம் போல வளர்ந்து கொண்டே போகும்.
ராகுலை வறுத்தெடுத்திருக்கிறாரே அமெரிக்க பாடகி.
சொந்த நாட்டை பற்றி தவறாக பேசும் ராகுல் காந்திக்கு பிரதமராவதற்கான புத்திசாலித்தனம் இல்லை என்று பிரபல அமெரிக்க பாடகியும் நடிகையுமான மேரி மில்பன் கூறியிருக்கிறார். மக்களவை எதிர்க்கட்சி தலைவர் ராகுல் காந்தி சமீபத்தில் அமெரிக்க அதிபர் ட்ரம்பை பார்த்து பிரதமர் மோடி பயப்படுகிறார் என்று விமர்சித்திருந்தார். இந்நிலையில் அமெரிக்க வெள்ளை மாளிகையின் அதிகாரப்பூர்வ பாடகியும் நடிகையுமான மேரி மில்பன் என்ன கூறியிருந்தார் என்பதை பார்ப்போம். ராகுல் காந்தி, நீங்கள் சொல்லுவது தவறு. அதிபர் ட்ரம்பை பார்த்து பிரதமர் மோடி பயப்படவில்லை. அவர் நீண்ட விளையாட்டை புரிந்து வைத்திருக்கிறார். அமெரிக்காவுடனான அவரது ராஜதந்திரம் ஒரு வியூகம். அமெரிக்காவுக்குத்தான் முதல் முன்னுரிமை கொடுப்பார் ட்ரம்ப். அதே போல இந்தியாவுக்கு எது நல்லதோ அதற்குத்தான் முன்னுரிமை கொடுப்பார் பிரதமர் மோடி. அதை நான் வரவேற்கிறேன். இதை ராகுல் காந்தி புரிந்து கொள்வார் என்று நான் எதிர்பார்க்கவில்லை. ஏனெனில் பிரதமர் ஆவதற்கான புத்திசாலித்தனம் ராகுலுக்கு கிடையாது. வெளிநாடுகளுக்கு செல்லும் போதெல்லாம் சொந்த நாட்டை பற்றி சொந்த மக்களை பற்றியும் தவறாக பேசுபவரை மக்கள் ஏற்க மாட்டார்கள். பேசாமல் இந்திய வெறுப்பு பிரச்சாரத்துக்கே திரும்பி விடுவது ராகுலுக்கு நல்லது. அதை கேட்பதற்கு 4 பேர் இருப்பார்கள் என்றார் அமெரிக்க பாடகி மேரி மில்பன். 2023ஆம் ஆண்டு அமெரிக்காவில் பிரதமர் மோடியை முதன்முறையாக சந்தித்தார் மேரி மில்பன். அமெரிக்காவில் மோடி பங்கேற்ற நிகழ்ச்சியில் இந்திய தேசிய கீதத்தை பாடிய மேரி மில்பன் பிரதமர் மோடியின் காலை தொட்டு வணங்கினார் என்பது குறிப்பிடத்தக்கது.
இந்தியா உலகுக்கு தலைமை தாங்கும் என்று கூறியிருக்கிறாரே ஆஸ்திரேலிய முன்னாள் பிரதமர்.
அடுத்த 40 ஆண்டுகளுக்கு பிறகு இந்திய பிரதமரே உலகின் தலைவராக செயல்படுவார் என்று ஆஸ்திரேலியாவின் முன்னாள் பிரதமர் டோனி அபோட் தெரிவித்திருக்கிறார். டெல்லியில் நேற்று NDTV சார்பில் நடைபெற்ற உலக தலைவர்களின் உச்சி மாநாட்டில் பங்கேற்ற டோனி அபோட் என்ன கூறினார் என்பதை பார்ப்போம். அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்பை நான் ஆதரிக்கிறேன். ஆனால் இந்தியாவின் மீது அவர் கூடுதல் வரிகள் விதித்ததை என்னால் ஏற்றுக்கொள்ள முடியாது. இந்த விவகாரத்தில் அவர் தவறு இழைத்திருப்பதாக கருதுகிறேன். ரஷ்யாவிடமிருந்து சீனாவே அதிக அளவில் கச்சா எண்ணெய் இறக்குமதி செய்கிறது. அந்த நாட்டின் மீது கூடுதல் வரி விதிக்காமல் இந்தியாவின் மீது வரி விதித்ததை நான் ஏற்றுக்கொள்ள மாட்டேன்.
In the broad, I'm a supporter of President Trump. I think he misplayed his hand, if you like, recently when he whacked those punitive tariffs on India, particularly given that there are other countries that are cheating here, particularly China, that didn't get the same kind of treatment.
Don't know why America, after 2 decades of tilting towards India, would suddenly and apparently quite capriciously have reversed that. I think this is a serious setback, but given the fundamental community of interests and values that India does have with the democracies, I think it'll only be a temporary setback, but let's hope that this can be remedied very quickly.
கடந்த 2022ஆம் ஆண்டு இந்தியாவுக்கும் ஆஸ்திரேலியாவுக்கும் இடையே தடையற்ற வர்த்தக ஒப்பந்தம் கையெழுத்தானது. அண்மையில் இந்தியாவுக்கும் பிரிட்டனுக்கும் இடையே இதே போன்ற ஒப்பந்தம் கையெழுத்தாகி இருக்கிறது. பல்வேறு உலக நாடுகள் சீனாவிடமிருந்து விலகி இந்தியாவுடன் கைகோர்த்து வருகின்றன. உலகை ஆட்டிப்படைக்க சீனா விரும்புகிறது. உலக அரங்கில் சர்வாதிகாரத்தை நிலைநாட்ட அந்த நாடு தீவிர முயற்சி செய்கிறது. அது சீனாவின் அண்டை நாடுகளுக்கு மட்டுமல்ல, ஒட்டுமொத்த உலகத்துக்கும் பாதிப்பை ஏற்படுத்தும்.
I think that we are entering a very dangerous period. I think it's almost certain that at some point in the near future, Beijing will make a move on Taiwan. The Chinese leadership is rational. It's a party dictatorship. It's not a personal dictatorship. It's certainly not a theocratic dictatorship. It is rational. And if Beijing thinks it's just going to be China versus Taiwan, they'll move. If they think it could be China versus a strong democratic partnership, well then they'll stay their hand.
21ஆம் நூற்றாண்டு இந்தியாவின் நூற்றாண்டாகும். சீனாவை விட இந்தியாவுக்கு சாதகமான பல்வேறு அம்சங்கள் உள்ளன. உலகில் அதிக மக்கள் தொகை கொண்ட நாடாக இந்தியா விளங்குகிறது. மேலும் இந்தியாவின் உள்கட்டமைப்பு வசதிகள் தொடர்ந்து மேம்படுத்தப்பட்டு வருகின்றன. குறிப்பாக பல்வேறு நகரங்களில் புதிய விமான நிலையங்கள் கட்டப்பட்டு வருகின்றன.
You go to any large Indian city, there is massive infrastructure going on, subway systems being put in. India is now being crisscrossed by motorways, new airports. India is rising up the ranks in all the various industries that matter, and in general economic sophistication. India can substitute for China in all of those critical supply chains that the West needs to move out of China as a matter of some urgency.
இந்தியாவில் ஜனநாயகம் தழைத்தோங்கி வருகிறது. அதோடு இந்தியர்களின் ஆங்கில மொழியறிவு பெரிய ஊக்க சக்தியாக இருக்கிறது. பொருளாதார ரீதியாகவும் இராணுவ ரீதியாகவும் சீனாவை எதிர்கொள்ளும் திறன் இந்தியாவுக்கு மட்டுமே உள்ளது.
The 21st century belongs to India just as much as it might belong to China. And I think it will be much better for all of us if India bulks larger and perhaps China bulks smaller in the decades to come. India has, I think, three priceless advantages over China. Democracy, which in the end brings out the best in people, the rule of law, which in the end means that people will be treated fairly, and to a great extent the English language, which, rightly or wrongly, tends to be the world's common language. So I think India has got some big
உலகின் ஜனநாயக வல்லரசாக இந்தியா உருவெடுக்கும். அடுத்த 40 முதல் 50 ஆண்டுகளுக்கு பிறகு இந்திய பிரதமரே உலகத்தின் தலைவராக செயல்படுவார் என்றார் Tony Abbott.
India was the world's emerging democratic superpower. I think India has emerged now. I think it is the second democratic superpower. And if there is to be a leader of the free world in 40 or 50 years' time, I think it's at least as likely to be the Prime Minister of India as it is the President of the United States.
Mehul Choksi இந்தியாவுக்கு நாடு கடத்தப்படுவாரா?
வங்கி மோசடியில் ஈடுபட்டு தப்பியோடிய வைர வியாபாரி மெகுல் சோக்சியை நாடு கடத்த பெல்ஜியம் நாட்டின் ஆண்ட்வெர்ப் நீதிமன்றம் அதிரடி உத்தரவு பிறப்பித்திருக்கிறது. இந்தியாவின் கோரிக்கையை ஏற்று கடந்த ஏப்ரல் மாதம் மெகுல் சோக்சியை கைது செய்தது பெல்ஜியம். நிதி மோசடி தொடர்பான வழக்கில் சிபிஐ மற்றும் அமலாக்கத்துறையின் சார்பில் மும்பை நீதிமன்றத்தில் அவருக்கு எதிரான பிணையில் வெளிவர முடியாத கைது உத்தரவு பிறப்பிக்கப்பட்டிருக்கிறது. அதை சுட்டிக்காட்டி இந்திய தரப்பில் இந்த கோரிக்கை முன்வைக்கப்பட்டது. அதை எதிர்த்து மெகுல் சோக்சி நீதிமன்றத்தில் முறையிட்டார். இந்நிலையில் மெகுல் சோக்சியை இந்தியாவுக்கு நாடு கடத்த பெல்ஜியம் நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்துள்ளது. இது குறித்து கருத்து தெரிவித்த இந்திய அதிகாரிகள், இந்தியாவுக்கு சாதகமாக இந்த உத்தரவு வந்துள்ளது. இந்தியாவின் நாடு கடத்தல் கோரிக்கையை ஏற்று பெல்ஜியம் அதிகாரிகள் மெகுல் சோக்சியை கைது செய்தது சரியான நடவடிக்கை என நீதிமன்றம் தெரிவித்திருக்கிறது என்றனர். இருப்பினும் தற்போதைய நீதிமன்ற தீர்ப்பை எதிர்த்து பெல்ஜியம் உச்ச நீதிமன்றத்தில் மெகுல் சோக்சி மேல்முறையீடு செய்ய உள்ளதாக தகவல் கிடைத்துள்ளது. அவருக்கு விமானத்தில் பயணம் செய்வதில் சிக்கல் இருப்பதாக சோக்சி தரப்பில் நீதிமன்றத்தில் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இப்போது மெகுல் சோக்சி பற்றிய பின்னணி தகவல்களை மீண்டும் நாம் நினைவு கூர்வோம். பஞ்சாப் நேஷனல் வங்கியில் ரூபாய் 13,500 கோடி கடனாக பெற்று அதனை திருப்பி செலுத்தாமல் 2018ஆம் ஆண்டு முதல் இந்தியாவிலிருந்து தலைமறைவானவர் மெகுல் சோக்சி.
பின்னர் அவர் ஆன்டிகுவா தீவில் தஞ்சமடைந்திருந்தார். இதையடுத்து அவரை அங்கிருந்து இந்தியாவுக்கு கொண்டு வருவதற்கான சட்ட நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டு வந்தன. இந்த சூழ்நிலையில் ஆன்டிகுவா தீவிலிருந்து சிகிச்சை பெறுவதற்காக பெல்ஜியம் வந்தார். அப்போது இந்தியாவின் கோரிக்கையை ஏற்று பெல்ஜியம் போலீசாரால் மெகுல் சோக்சி கைது செய்யப்பட்டார். இப்போது அவரை பெல்ஜியத்திலிருந்து இந்தியாவுக்கு நாடு கடத்த அந்த நாட்டின் நீதிமன்றம் உத்தரவிட்டு இருக்கிறது. மெகுல் சோக்சி நாடு கடத்தப்பட்டு இந்தியாவுக்கு கொண்டு வரப்பட்டால் அது மோடியின் மணிமகுடத்தில் மற்றொரு மாணிக்கமாக இருக்கும். நன்றி, வணக்கம்.
Kolahalas TV YouTube channel. இது வாய்மையின் எக்காளம்.